அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி காலப்புருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசினியர்களுக்கு இந்த வருடம் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் கன்னிராசி உங்கள் ராசியிலே கேது இருக்காங்க உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்கார் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்கார் சொந்த வீட்டில் இருக்கார் ராசிக்கு வந்து பாருங்கள் ஒன்பதாம் இடத்துல குரு பாக்கிஸ்தானத்தில் ரிஷபராசியில் இருக்காங்க ஆனால் இந்த வருடம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல்ல நடக்கக்கூடிய பயிற்சி சனி பயிற்சி தான் சனி வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பகவானோட பயிற்சி நடக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்க சனி ஏழாம் இடத்துக்கு போயிடுவார் மே மாதம் ஒரு தான் கேப் விட்டு அடுத்த மாதமே பாருங்கள் மே மாதமே குரு பயிற்சியும் நடக்கும் ராகு கேது பயிற்சியும் நடக்கும் மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சியும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்கும் அப்ப குரு உங்க ராசிக்கு ஒன்பதுல இருந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுவாரு ராகு வந்து பாருங்க உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார் கேது வந்து ராசியில இருக்க கேது வந்து பாத்தீங்கன்னா அப்படி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார் இது எப்படி இருக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நம்ம பாத்திரலாம் சரிங்களா உங்க ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு சனி வருவாரு அது பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க இந்த கண்டக சனி நினைச்சு பெருசா பயப்படாதீங்க ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வருதுன்னா ஒன்னா அஷ்டம சனில வரும் இல்ல ஏழரை சனில ஜென்ம சனியில வரும் இல்லைன்னா ஆறு எட்டு அது ஆறு எட்டாம் அதிபதி தசாபுத்தியில் தான் நடக்கும் அது இந்த நாலு அமைப்பு ஒருத்தருக்கு வந்து நடக்காமல் இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் நல்லது மட்டுமே அனுபவிப்பாங்க சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிச்சிட முடியும் இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி வர்றார் ஆறில் இருக்க சனி ஏழாம் இடத்துக்கு வர்றார் என்ன பண்ணுவார் சனி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பிதி அவரு தான் ஆறாம் அதிபதி அவரு தான் அவர் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு இந்த காலகட்டங்களில் பாருங்கள் கணவன் மனை உறவு சில பிரச்சனைகள் அந்த சனி மனக்கசப்பு கண்டிப்பாக கொடுக்கும் கணவன் மனைவிக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துரும் கூட்டு தொழில் பண்ணுறவங்க யோசிச்சு முடிவெடுங்க ஏன்னா பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனை வரும் ரொம்ப வருஷமா பழகினவங்களுக்குள்ளேயே நண்பர்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும் ஏன்னா ஏழாம் இடத்துல சனி மனக்கசப்பு கொடுப்பாரு சோம்பேறித்தானை கொடுப்பாரு ராசி சனி பார்ப்பார் சோம்பேறித்தனை படுறது மந்தமாக ஃபீல் பண்றது தோல் பிரச்சனை இந்த நரம்பு பிரச்சனை இதெல்லாம் வரும் கவனமாக இருக்கணும் ஏழாம் இடத்துல சனி வந்துட்டாலே மற்ற பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது சிறு சிறு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும் கணவன் மனைவி அவரோட கசப்பு நண்பர்கள் தொழில் விஷயத்தில் கசப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் மற்றபடி உங்களுக்கு திருமண தடங்கள் வருமானு கேட்டீங்கன்னா வராதுங்க திருமண வாய்ப்பு கைக்கூடி வந்துடும் உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு வரும் நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போக போகிறாரு அப்போ இந்த வருடம் திருமணம் ஆகாமல் இருக்க வந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடத்தும் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க ஒரு சில பேருக்கு நிறைய கடன் வச்சுருக்கீங்க அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க சரிங்களா கவலையப்பட வேண்டாம் கடன் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது ஒரு சில பேர்த்துக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் கிடைச்சோம் ஏன்னா ராசிக்கு அஞ்சாமதி பிதி சனி ஒரு ஏழாம் இடத்துக்கு போகிறார் புத்திர பாக்கியம் கிடைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு லவ் மேரேஜ் நடக்கும் இந்த வருஷம் வந்து க லவ் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் நாலஞ்சு வருஷம் பத்து வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த வருடம் திருமணம் நடத்தும் இந்த வருடம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆயிரும் நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு சரிங்களா திருமணம் ஆகாமல் இருந்த அந்தவங்களுக்கு மேரேஜ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வருடம் கைக்குடி வரும் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஆனால் கணவன் மனைவரோட சில சின்ன விரிசல்கள் வரும் பிரச்சனை வரும் நண்பர்களுக்குள்ளே சில சில விரிசல்கள் புரிதல் இல்லாமல் இருக்கிறது இதெல்லாம் வரும் கவனமாக இருங்க பத்தாம் இடத்துல வந்து பாருங்க பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பத்தில் குரு வந்துட்டால் தொழில் போயிடு வேலை போயிடும் அப்படிலாம் கிடையாது ஒரு சுபகிரகம் பத்தாம் இடத்துக்கு வருது தொழிலை மாற்றுவீங்க அல்லது வேலையை மாற்றுவீங்க இருக்கிற இடத்த விட்டு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறது புதுசாக வேலைக்கு போகிறது இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைச்சிருங்க இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு போகிறார் அவர் நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி அவர் வந்து நாலாம் இடத்தையே பார்ப்பார் வண்டி வீடு வாகனம் சொத்து எல்லாமே இந்த வருடம் அமையும் வீடு வாங்குவீங்க நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது வாகனம் வாங்குறது வாகனத்தை பழைய வாகனத்துக்கு புது வாகனம் வாங்குறது மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட்ல ஒரு வச்சிருப்பீங்க இந்த வாகனம் தான் வாங்கணும்னு உங்கள் நிறைவேறு அந்த வருஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா படிப்பீங்க நல்லா படிப்பீங்க சின்ன அப்படியே லைட்டாக மந்தமாக சோம்பேறித்தனமாக இருப்பீங்க ஆனால் படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு இருந்துரும் ஏன்னா ராசியை பார்க்கக்கூடிய சனி சில மந்தத்தன்மை தன்மை கொடுத்தாலும் கூட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும் ஏன்னா நாலாம் இடம் கல்வி அந்த கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பாரு அப்போ பணம் வரும் வருமானம் வரும் பணம் வரும் குடும்பத்தில் புதிய ஒரு உறுப்பினர்கள் சேருவாங்க பிரிஞ்சிருந்த குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர்வீங்க இதெல்லாமே நடக்கும் ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் கேர்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து பாருங்க குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவாருங்க ஆறாம் இடத்தை எங்கே பார்ப்பாரு உங்கள் ராசிக்கு வந்து கும்பராசியும் பார்க்குறாரு ராகும் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார் கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார் அப்போது எவ்வளோ எதிரி இருந்தாலும் எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களால் சமாளிச்சிட முடியும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனை அதுல இருந்தெல்லாம் ஒரு சில பேர்லாம் மீண்டு வெளியே வரக்கூடிய அந்த யோகம் அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் சரிங்களா ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது நல்ல வேலை கிடைச்சிரும் கடன் தொல்லை இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வருஷம் கம்மியாகும் ப்ரமோஷன் நல்ல வேலை இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த வருஷம் சரிங்களா பன்னெண்டாம் இடத்துக்கு ஏது வர்ற வெளிநாட்டு பிரயாணம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் வெளிநாடு போக முடியாம இருக்க கன்னிராசி நேர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாடு போயிருவீங்க ஒரு சில பேர் வெளிநாடு போய் செட்டில் ஆகிறது இல்லை ஒரு இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த வருடம் விசா கிடச்சி நீங்கள் பிடிச்ச நாட்டுக்கு உங்களால் போக முடியும் கண்டிப்பாக போக முடியும் சரிங்களா அது எல்லாமே இந்த ராவுக்கு எது உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சிடும் இந்த சனி மட்டும் கொஞ்சம் டல் அடிக்குங்க சரிங்களா ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுத்துரும் வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக போங்க மற்றபடி இது பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியும் பெரிய கஷ்டத்துலையோ துன்பத்திலேயோ போய் மாட்டிக்க மாட்டீங்க கண்டக சனின்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் கண்ட வந்துடாது சரிங்களா கவலைப்படாதீங்க சிறு சிறு பிரச்சனை கொடுக்கும் சரிங்களா கணவன் மனைவிக்குள்ள விரிசல் அதே மாதிரி வந்து உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன நண்பர்கள் கூட்டாளிகள் கிட்ட பிரச்சனை நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்காமல் இருக்கிறது நீங்க நண்பர்களை புரிஞ்சுக்காமல் இருக்கிறது இந்த மாதிரி தான் நடக்கும் தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது பயப்பட வேண்டாம் சரிங்களா ஏன்னா உங்களுக்கு ராகு ராவுக்கு இது பிரிச்சு அருமையாக இருக்கு குரு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு சனி பெருசா உங்களுக்கு கெடுக்க மாட்டார் சரிங்களா அதே கொஞ்சம் டல்லா இருப்பீங்க சோம்பேறித்தான வரும் அவ்வளோதான் மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் வர உங்க வாய்ப்பே கிடையாது சரிங்களா திருமணம் புத்திர பாக்கியம் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிடும் அதெல்லாம் சந்தேகமே கிடையாது லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும் வேலையில இருந்த அந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் ஏன்னா ஆறாம் இடத்து குரு பார்க்கறாரு அப்ப வேலையிலிருந்து அந்த பிரச்சனைகள் டார்ச்சர் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருந்த வருஷம் சரிங்களா கன்னிராசினியர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு வருடம் தான் கண்டக சனி நினைச்சு குழப்பிக்காதீங்க இது சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் திருமணம் புத்திர பாக்கியம் இதிலலாம் சில நல்ல விஷயங்களும் சனி கொடுப்பார் குருவும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பணம் வரும் பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு வருடம் தான் இந்த வருடம் ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியும் ஆசைப்பட்ட பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு போகுது அதில் சந்தேகமே கிடையாது எல்லா கன்னிராசினியர்களும் இந்த வருடத்தை நல்ல விதமாக நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் வாழ்த்துக்கள் இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன் நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் லக்னத்திலிருந்து இருந்து என்ன கிரகத்தோட தசாபுத்தி என்ன கிரகங்களோட தசாபுத்தி இருக்கு இப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு இனிமேல் எப்படி இருக்கும் இதை நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக பார்க்கணுன்னா அவங்க அவங்க தனிப்பட்ட பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் ஜாதகம் ரொம்ப முக்கியம் ஒரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க நவகிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் தானே மனுஷனோட உடம்புல தாக்கம் ஏற்படுத்துது நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்போ அந்த நவகிரகங்களோட தாக்கத்தில் இப்போ என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபத்தி போகுதா கெட்ட கிரகங்களோட தசாபத்தி போகுதா அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்தாதான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும் சரிங்களா கோச்சார பலங்கிறது நம்ம ராசி அதாவது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம் ராசி பலங்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம் லக்னத்திலிருந்து பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரட்டாக சொல்ல முடியும் லக்னங்கிறது உயிர் ராசிங்கிறது உடல் அப்போ இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் நமக்கு தெளிவாக தெரியும் என்ன இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய இந்த எந்த டைமில் வரும் என்ன வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் என்ன ஏதாவது பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க நீங்கள் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா திருமணம் எப்போ நடக்கும் புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும் இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடச்சிடும் சரிங்களா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டிங்கன்னா ஒரு பர்சனல் ஹாரோஸ்க்கு பார்க்க விருப்பப்பட்டிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க இப்போ தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்குறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதை சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்